ஹுண்டாய் சாண்ட்ரோ 2006 மாடலுங்க. எஃப்சி எல்லாம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,20,000 கேட்குறோம். மாருதி ஆல்டோ 2013 மாடலு, செகண்ட் ஓனருங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 65,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,70,000 கேட்குறோம். மாருதி பலினோ 2006 சிங்கிள் ஓனருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,49,000 கேட்குறோம். டாட்டா இண்டிகாங்க 2006 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,20,000 தாங்க. மாருதி ஆல்டோ K10 2011 second ஓனருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபா. மாருதி எஸ்டீம் VXI petrol with எல்பிஜிங்க 2004 model, second ஓனருங்க, 1,10,000 ரூபா. மாருதி ஆல்டோ K10 2012 ரெண்டு ஓனருங்க, 2,40,000 ரூபா. Kanicars திருப்பூருங்க. Kanicars எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவனாசிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவிலையும், பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவிலையும், அருகில் HP bunk, Gandhinagar signal அருகிலே இருக்குதுங்க. நம்ம வந்து புத்தாண்டுக்குமே பொங்கலுக்குமே ஒரு புது வரவாக வந்து ஒரு 10லேருந்து 15 கார் உள்ளே வந்திருக்குதுங்க. நம்ம வந்து 1,10,000 ரூபாலேருந்து 8 லட்ச ரூபா வரையிலான கார்கள் இருக்குங்க. இந்த வீடியோலெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறோம், உள்ளே வாங்க பார்க்கலாங்க. இந்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ VXI model. இது VXI optional model, dual airbag வர டைப்பு. வெறும் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 29,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம் வாங்க உள்ள. இது சீட் கவர் போட்டிருக்கு, reverse camera, cut mat, full mat எல்லாமே போட்டிருக்கு. வண்டி எடுத்திங்கன்னா இல்லை வண்டியில் ஒரு ரூபாய்க்கு செலவில்லை. இது லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதுக்கு 3,000 ரூபா லோனே கிடைக்கும். இதுக்கு வெறும் 50,000 முன்பணம் கட்டினா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2020 model, VXI optional model, dual airbag வர்றதுங்க, ரிவர்ஸ் சென்சாரு, இன்பில்ட் செட்டு எல்லாமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 4 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறோம். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா இதுக்கு 3,000 ரூபா லோனே கிடைக்கும், 3.50 லோனே கிடைக்கும். வெறும் 50,000 முன்பணம் கட்டினா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 89,000 ஓடிக்குது. வாங்க ஃபீச்சர்ஸ் ஃபுல்லாக பார்க்கலாங்க. இது 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். கட் மேட்டு, ஃபுல் மேட்டு எல்லாமே இருக்குது. எஃப்சி இன்னும் 5 வருஷத்துக்கு டைம் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வெறும் 89,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எஃப்சி 5 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு இருக்குது. 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2,35,000 ரூபா கோட் பண்ணுறோம். வாங்க நம்ம அனுசரிச்சு பண்ணி தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2016 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க, டேட்சன் கோ ப்ளஸ்ங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 44,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வாங்க உள்ளே வாங்க, ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். இதில் 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு கிறிஸ்டல் க்ளீனான வண்டி. Seat cover, cut mat, full mat எல்லாமே இந்த வண்டிக்கு போட்டிருக்கோம். ஸ்பாய்லரு எல்லாமே இருக்குது. இதோட ஷிஃப்ட்டுக்கு வர மாதிரி பேஸெல்லாம் நல்லாயிருக்கும். பெட்ரோல் ஷிஃப்ட் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும் இந்த வண்டி. 1200 சிசிங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 44,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். இது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. வண்டி தெளிவாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3,20,000 ரூபா கோட் பண்ணுறோங்க. வெறும் இதுக்கு 50,000 கட்டினா இது பேங்க் லோன் போட்டு வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓல்டு பலினோங்க, 2006 model, Mettupalayam number, single owner வண்டி தாங்க. வாங்க உள்ளே பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா AC, power steering, power window எல்லா ஆப்ஷனும் வந்துடும். எஃப்சி பார்த்தீங்கன்னா இது 3.5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி தெளிவாக இருக்கும்.
புதிய வண்டி சின்ன பட்ஜெட்.
இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,49,000 தாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. மாருதி ஈகோங்க, 2021 model, petrol plus LPG sequence kit போட்டிருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 18,000 தான் ஓடி இருக்கு. வாங்க உள்ள ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். 5 சீட்டர் வந்து நம்ம 8 சீட்டராக பண்ணியிருக்கிறோம். மேலே கேரியரு, சைடு ட்ரௌசரு, இந்த மாடல் ஏர் பேக்கெல்லாம் வந்துடும். ஏசி வர டைப்புங்க. மாருதி ஈகோ இது 2021 மாடலுங்க. செகண்ட் ஓனர் வேரியண்ட்டுக்கு. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஏசி வர டைப்பு, ஒரு சிங்கிள் ஏர் பேக் வருங்க. 5 சீட்டர் வந்து 7 சீட்டராக பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம 5,50,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i10 2015 model, second owner variant. Kilometre பார்த்தீங்கன்னா வெறும் 69,000 தான் ஓடி இருக்குங்க. வாங்க உள்ளே பார்க்கலாம் ஃபீச்சர்ஸ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்கு. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஹேட்ச்பேக்கான வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2015, செகண்ட் ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 69,000 தான் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,40,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். சூப்பர் அப்புங்க. ஆட்டோமேட்டிக் கீரு, சன்ரூப் வந்துருங்க. கோயம்புத்தூர் நம்பரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 1.9 தான் ஓடி இருக்குது. மாடல் 2012ங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் தான் இருக்குது. வாங்க உள்ளே பார்க்கலாம். டீசல் வண்டி. இது ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா சீட் கவர் ஃபுல்லாமே ஏசி வந்துடும். ஃப்ரண்ட் ரெண்டு சீட்டுக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இன்பில்ட் செட்டு, ரிவேர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா சூப்பர் அப்புங்க. 2012 மாடலு, செகண்ட் ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,50,000 தான் ஓடி இருக்குது. ஆட்டோமேட்டிக் கியரு, சன்ரூப் மாடலுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சியாஸுங்க. 2014க்கு 15, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,20,000 தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஏர் பேக் வர மாடலு, டீசல் வண்டிங்க. வாங்க உள்ள ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. கட் மேட்டு, ஃபுல் மேட்டு எல்லாமே போட்டிருக்கோம்.
95 95 fancy number.
95 95 இது ஃபேன்சி நம்பர் வண்டிங்க. TN 57 number, single owner வண்டி தான். மாருதி சியாஸ் 2014க்கு 15, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,20,000 தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 5,70,000 ரூபா கோட் பண்ணுறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, ப்ரைஸ் வந்து நெகோசியபிளுங்க. மாருதி பலினோங்க. 2016, செகண்ட் ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.30 தான் ஓடி இருக்குது. வாங்க உள்ள ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். Coimbatore number, 3999 fancy number. வண்டி பார்த்தீங்கன்னா cut mat, full mat, inbuilt set எல்லாமே வந்துடும். ஒரு ஹேட்ச் பேக் வண்டி. மாருதி பலினோங்க. 2016 மாடலு, செகண்ட் ஓனருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 5,50,000 ரூபாய் கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி பிரிசா 2019 மாடலுங்க. ஆட்டோமேட்டிக் கீரு, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஓடி இருக்கு. 1,20,000 ஓடி இருக்கு. வாங்க உள்ள ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம்.
சொல்லுங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா கட் மேட்டு, ஃபுல் மேட்டு எல்லாமே போட்டிருக்கு. Inbuilt set, dual air bag எல்லாமே வந்துடும். ஒரு XUV டைப்பில் ஒரு ஆட்டோமேட்டிக் கீர். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 8 லட்ச ரூபா கோட் பண்ணுறோங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ LXI மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, கோயம்புத்தூர் நம்பரு. இது வாங்க உள்ள ஃபீச்சர்ஸ் பார்க்கலாங்க.
ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா கட் மேட்டு, ஃபுல் மேட்டு எல்லாமே போட்டிருக்கோம். செட்டு, ஏசி நல்லா ஒர்க்கிங். இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிடைக்குங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஹேட்ச்பேக்கான வண்டி. மாருதி ஆல்டோ LXI வேரியண்ட்டுங்க. 2017 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 3,30,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ K10ங்க. 2011 மாடலு, செகண்ட் ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வாங்க உள்ள ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து நம்ம கட் மேட்டு, ஃபுல் மேட்டு எல்லாம் போட்டிருக்கோம். இன்பில்ட் செட் இருக்குது. ஏசி நல்லா ஒர்க்கிங்கு. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிடைக்குங்க. மாருதி ஆல்டோ K10ங்க. 2011 மாடலு, செகண்ட் ஓனருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,45,000 தான் கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். லோ பட்ஜெட்டில் மாருதி எஸ்டீம் வண்டிங்க. 2004 மாடலு, VXI, FC எல்லாம் 4 வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 வருஷம் லைவில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது. வாங்க ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். 4 டயருமே புதுசு. பெட்ரோல் வித் கேஸோடு இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். பெட்ரோல் வித் LPG கிட்டு போட்டுருங்க. என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. மாருதி எஸ்டீமுங்க. 2004 மாடலு, செகண்ட் ஓனர் வேரியன்ட் தான் இருக்குது. பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,10,000 தான் கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ K10ங்க. 2012 மாடலு, ரெண்டாவது ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 92,000 தான் ஓடி இருக்குது. வாங்க உள்ள ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா full mat, cut mat, central lock, noodles mat எல்லாமே போட்டிருக்கோம். இந்த ஆல்டோ K10 2012 model, second ஓனருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,40,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். மாருதி ஆல்டோ 800ங்க. 2013 மாடலு, செகண்ட் ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 80,000 தான் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2,70,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தாங்க. அடுத்தது வந்து ஹுண்டாய் சாண்ட்ரோ 2006 மாடலு, ஓனர் மட்டும் தான் 3. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,20,000 கொடுத்துடலாம். AC, power steering, power window, new battery போட்டிருக்கு. சென்ட்ரல் லாக் இருக்குது. FC insurance கரண்டில் இருக்குது.